சிப்பி காளான் விதை வந்து விதை எப்படி உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், வாங்க. இப்போ வந்து எங்கள் ஏரியாவில் கிடைக்கிற வெள்ளை சோளம், இது வந்து வெள்ளைச்சோளம், ஒயிட் ஜோயர்னு சொல்லுவாங்க. இந்த சோளம் வந்து எங்கள் ஏரியாவில் உமையாளுங்கிற பிராண்டில் கிடைக்கிது. உங்கள் ஏரியாவில் எது நல்ல குவாலிட்டியான எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சோளமோ நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வாங்கி ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு, தண்ணின்னு வாட்டர்னு பார்த்துட்டிங்கன்னா சால்ட்டு கண்டென்ட் கம்மியாக இருக்கிற வாட்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். கிணத்து தண்ணியோ இல்லை போர் தண்ணியோ அந்த மாதிரி இருக்கிறது தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபங்கஸ் வந்து நல்லா க்ரோவிங் நல்லா இருக்கும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா உப்பு சால்ட்டு கண்டென்ட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபங்கஸ் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும், டைம் எடுத்துக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன், தண்ணி வந்து சால்ட்டு கண்டென்ட் இல்லாத தண்ணியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஒரு 4 to 5 time நல்லா கழுவி அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். வேக வைக்கும் போது இது எந்த ஸ்டேஜில் அந்த கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சான்னு பார்க்குறது அப்படின்னா, அதாவது 65% மட்டும்தான் அந்த சோளம் வந்து வெந்திருக்கணும். அப்படி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கணும். எடுத்து தண்ணியை நல்லா வடிச்சுக்கணுங்க. தண்ணியை வடித்து என்ன பண்ணுறோன்னா அதில் வந்து கால்சியம் கார்பனேட் போட்டு நம்ம ஒரு கலக்கி, கால்சியம் கார்பனேட்டுங்கிறது வந்து அது வந்து வேக வைக்காத சுண்ணாம்பு, நம்ம வந்து ஹெல்த்துக்கு சேர்த்துக்கக்கூடிய ஒரு சுண்ணாம்பு தான். அதை யூஸ் பண்ணி ஆட்டோக்ளே மிஷினில் வந்து 1.5 மணி நேரம் ஆட்டோக்ளே பண்ணணும். 15 பவுண்டு ஹீட்டில் வந்து நம்ம ஆட்டோக்ளே பண்ணி எடுத்துக்கணும். அது எதுக்காக ஆட்டோக்ளே பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சோளத்தில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து கார்பனேட் போட்டு கலந்து எல்லா இடத்துலையும் வச்சு நம்ம அதை கொண்டுட்டு போய் வைப்போம். அப்போது அதில் இருக்கிற சின்ன சின்ன நுண்ணுயிரிகள் கூட ஆட்டோக்ளே மிஷினில் தான் வந்து அந்த உயிரிகள் அழியுமே தவிர சாதாரண ஹீட்டில் வந்து அழியாது. 15 பவுண்டு ஹீட்டில் வந்து நம்ம ஆட்டோக்ளே பண்ணி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறமா இது வந்து laminar chamber machine. இந்த சேம்பர் மிஷின் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, இந்த மிஷின்குள்ளே வச்சு தான் நம்ம வந்து விதையை இனாகுலேஷன் பண்ண போகிறோம். இனாகுலேஷன் பண்ணுறதுனா என்னென்னா, தாய் விதையிலேருந்து படுக்கை விதை வந்து நம்ம தயாரிக்கிறது வந்து இந்த மிஷின்குள்ளே வச்சு தான் நம்ம அந்த வேலையை செய்யணும். இது உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஃபேன் வந்து பின்னாடி ஓடிட்டுருக்கும். அது வந்து என்னென்னா காற்றை ஃபில்ட்ரு பண்ணி நல்ல ஒரு காற்றை வரும். உள்ளுக்குள்ளே நம்ம வெளியிருந்து நம்ம பேசுகிறதோ இல்லை இந்த மிஷின்குள்ளே உட்காந்துட்டு நம்ம ஏதாவது பண்ணுறோம், தும்மல் வருது அந்த மாதிரி இருக்குதுன்னா இந்த மிஷின்குள்ளே வந்து அந்த காற்று உள்ளே போகாது. எந்த அளவுக்கு நம்ம ஹைஜீனிக்காக விதையை போடுறோமோ அந்தளவுக்கு மட்டும்தான் நல்ல தரமான விதைகள் கிடைக்கும். அதுக்காக நம்ம இந்த மிஷின் யூஸ் பண்ணுறோம்.
இப்போ வந்து நான் யூவி லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளோயரும் லைட்டும் ஆன் பண்ணுறேன். ப்ளோயர் வந்து எதுக்காக ஆன் பண்ணுறோன்னா, பின்னாடி வந்து ஒரு ஃபேன் இருக்கும், அது வந்து நல்ல காற்றை ஃபில்டர் பண்ணி உள்ளே கொடுக்குதுங்க. உள்ளுக்குள்ளே வந்து எந்த ஒரு தொற்று கிருமிகளுமே இல்லாமல் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஃபேன் ஓடிட்டே இருக்கும். நம்ம அதில் தான் உட்காந்து இனாகுலேஷன் பண்ண போகிறோம். இனாகுலேஷன் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன்.
இப்போ வந்து ஆட்டோக்ளேவ் பண்ணி வந்திருக்கிற விதை வந்து நம்ம இந்த மிஷின்குள்ளே வச்சுருக்கிறோம். இப்போது F1லேருந்து எப்படி பெட் ஸ்பான் தயாரிக்கிறது அப்படிங்கிறத நான் இதில் காட்ட போகிறேன். இதுதான் வந்து F1 seed. இந்த F1 seed வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போ இந்த விதையை வந்து நான் இந்த மாதிரி மாற்றி வச்சுருக்கிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த லேம்ப் வந்து எரிஞ்சிட்டே இருக்கணும். லேம்ப் எதுக்காக எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னா உள்ளே இருக்கிற ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டையும் நம்ம ஹீட் பண்ணி பண்ணி தான் நம்ம வந்து விதையை வந்து இனாகுலேஷன் பண்ணணுங்க. இனாகுலேஷன் பண்ணுறது எப்படிங்கிறத பாருங்கள். இந்த சேம்பர் மிஷினுக்குள்ளே இருந்து உள்ளே மட்டும்தான் வச்சு பண்ணணுமே தவிர மெஷின்லேருந்து வெளியே வந்து நம்ம எந்த ஒர்க்குமே செய்யக்கூடாது. இது வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பூனில் போடுவாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி போடுவாங்க. எங்களுக்கு வந்து இதுதான் ஈஸியாக இருக்குது, அதனால நாங்கள் இந்த மாதிரி போடுறோம். இது எந்த மாதிரி வேணாலும் போடலாம், ஆனால் மிஷின்குள்ளே மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் பாக்கெட் வச்சு போடணும். இப்போ நம்மளுக்கு வந்து படுக்கை வித்து தயாராகிடுச்சுங்க. இது வந்து ஒரு 15லேருந்து 20 நாள் ஆகும். இது வந்து தயாராகிடும். அதுக்கப்புறம் இதை நம்ம பெட் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பேக்கெட் F1லேருந்து ஒரு சிலர் வந்து 15லேருந்து 20 பெட் ஸ்பான் வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி எடுக்கிறது இல்லைங்க. நாங்கள் வந்து விதை வந்து நல்ல தரமான விதையாக இருந்தால் மட்டும்தான் காளான் வந்து நல்ல ஈல்டு எடுக்க முடியும். காளான் வந்து நல்ல பூ பெரிய பூவாக வரும். அதனால நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இந்த ஒரு பேக்கெட் F1லேருந்து 8 பேக்கெட்டு தான் bed spawn, mother spawn, bed spawn எடுப்போம். அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பூ வந்து ஒரே மாதிரி இருக்கும், நல்லா தரமான பூவாகவும் இருக்கும். நாங்கள் எங்கள் சொந்த ஃபார்முக்கு வந்து இதையே யூஸ் பண்ணுறதுனால வெளியே கேட்குறவங்களுக்கும் நாங்கள் இதே பெட் ஸ்பானை தான் கொடுத்துட்ருக்குறோங்க.
இந்த மிஷின் வந்து எதுக்காகனா, இந்த மைக்ரோஸ்கோப் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து விதை வந்து மைசீலியம் வந்து நல்ல மைசீலியமாக வளருதா இல்லை அதில் ஏதாவது கெட்ட ஃபங்கஸ் வளருதா அப்படின்னு இதை வந்து ரெண்டாவது நாளே நாங்கள் செக் பண்ணிட்டு தான் இனாகுலேஷன் ஆரம்பிப்போம். அதுக்காக இந்த மிஷின் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மீடியம் தயாரிக்கிறது ஹீட் பண்ணி தான் நம்ம வந்து பெட்ரி பிளேட்டில் ஊற்றி நம்ம ரெடி பண்ணுவோம். அதுக்காக இந்த ஓவன் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டே விதை இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட்டில் வந்து சோள பேக்கெட் வந்து அப்படியே சோளம் உள்ளே இருக்கிற மாதிரி தெரியும். இந்த விதை பேக்கெட் பார்த்தீங்கன்னா இது மூணாவது நாள் அங்கங்கே குட்டி குட்டியாக லைட்டாக வந்து ஃபங்கஸ் வளர்கிறத நீங்களே பார்க்கலாம். இது 13வது நாள் அப்படிங்கிற போது இந்த மாதிரி நீங்கள் பெட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிற காளான் விதை பேக்கெட் இது. இப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபங்கஸ் வளர்ந்துருக்கும். இந்த விதை பேக்கெட் வந்து நல்ல ஃபங்கஸா, இது வந்து ஓகேவா, பெட்டு போடுறதுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு எப்படி பார்க்குறதுனா, இப்படி மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாக வளர்ந்துருக்குது, ஓகே இது வந்து நம்ம பெட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு போடுவீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பிளாக் மோல்டு க்ரீன் மோல்டுன்னு ரெண்டு விதமான ஒரு கெட்ட ஃபங்கஸ் வளரும். அதை வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அது எப்படின்னா நீங்கள் விதை பேக்கெட் வந்து உடச்சி பார்க்கணும். நான் வந்து இப்போ உங்களுக்கு அதை காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் காளான் விதை வாங்கினாலுமே பேக்கெட் வந்து இப்படி தான் உடச்சி பார்க்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு இதை வந்து இப்படி ரெண்டாக எடுத்து உடைக்கிறீங்க. இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் வளர்ந்துருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு க்ரீன் மோல்டோ பிளாக் மோல்டோ கிடையாது. இப்படி தான் நீங்கள் தரமான விதையா அப்படிங்கிறது வந்து நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். இது வந்து நல்ல விதை. நீங்கள் இதில் வந்து தாராளமாக பெட்டு போடலாம். இப்போ இது வந்து நான் 500 கிராம் பேக்கெட். இதில் வந்து நீங்கள் 2 பெட்டு காளான் விதை வந்து 2 பெட்டு போடலாம் இந்த விதையில். இதில் ஏதாவது ஒரு வேளை க்ரீன் மோல்டு வருது இல்லை பிளாக் மோல்டு இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் அப்படியே ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து விதை ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவோம். இந்த அதாவது வந்து எல்லா பேக்கெட்லேயுமே வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லை அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி நாங்கள் கொடுக்குற விதையில் எந்த ரிமார்க் இருந்தாலும் நாங்கள் அப்படியே உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறோங்க. இந்த விதையை வந்து நீங்கள் பேக்கெட்லேருந்து எடுத்துட்டீங்க, உடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பெட்டாக மாற்றிடணும். ஏன்னா இதை வந்து காற்றுலையோ இல்லை வெயில் படுற மாதிரியோ ரொம்ப நேரம் நம்ம வச்சுருக்கவே கூடாது. பெட்டே போடுறீங்கனாலும் ஒரு பேக்கெட் விதையை உடைக்கிறீங்களா, இதில் 2 பெட்டுனா 2 பெட்டு போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மட்டும்தான் நீங்கள் வந்து பெட்டு போடணும். பெட்டு போடும்போது என்ன பண்ணுறீங்கன்னா கவருக்கும் சரி உங்கள் கைக்கும் சரி நல்லா இது வரைக்கும் ஸ்ப்ரிட்டெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணிவிட்டு மட்டும்தான் நீங்கள் பெட்டு போடணும். ஏன்னா நம்ம கையிலேயே வந்து ஃபங்கஸ் நிறைய இருக்கும். எந்த விதமான ஒரு சின்ன ஃபங்கஸ் இருந்துச்சுனாலும், கெட்ட ஃபங்கஸ் இருந்துச்சுனாலும் பெட்டு வந்து கண்டாமினேஷன் வந்துடும். இப்போ நாங்கள் கொடுக்குற விதை ஏன் ரீப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து விதை பாக்கெட் கொடுப்பாங்க, ஆனால் அது வந்து எங்களுக்கு வந்து விதை கெட்டுருச்சு, பிளாக் மோல்டு வருது, க்ரீன் மோல்டு வருதுன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம், ட்ராவலில் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருப்பீங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க, விதை வந்து லேப்லேயே க்ரீன் மோல்டு பிளாக் மோல்டு வந்து லேப்லேயே வர்றது தான். அதனால் நீங்கள் என்ன மாதிரி ரிமார்க் வந்துச்சுனாலும் நீங்கள் எங்ககிட்ட உடனே வந்து அதை இன்டிமேட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். அதாவது வந்து நீங்கள் விதை வாங்கும்போது, நெக்ஸ்ட் டைம் விதை வாங்கும்போது இது கூட சேர்த்து நாங்கள் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணிடுறோம். விதை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் விதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது போக நாங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் சண்டே வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறோம். ட்ரைனிங் வேணுங்கிறவங்களும் நீங்கள் வந்துடலாம். நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு போய் அதுக்கப்புறமா ஃபார்ம் ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபார்மை பற்றின எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து 2.5 வருஷமாக இந்த காளான் பண்ணை வந்து நடத்திட்டு வந்துட்ருக்கோம். லேப் வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து அதாவது விதையிலேருந்து காளான் அறுவடை வரைக்கும் எல்லா டவுட்டும் எல்லாமே நான் சொல்லிட்டேன். வேறு ஏதாவது டவுட்னாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட சந்தேகத்தை வந்து தீர்த்துக்கலாம். அதாவது வந்து இந்த சேனலை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இது போக நிறைய வீடியோஸ் இதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு காளான் வளர்ப்பை பற்றின ஏதாவது டவுட் இருந்தாலும், காளான் வளர்க்கலாம் அப்படின்னா அதுக்கு ட்ரைனிங் தேவைப்பட்டாலும் நீங்கள் என்னோடய நம்பரை தாராளமாக கொடுத்துக்கலாம். இந்த சேனலை வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.